வேனில் அந்த ஒரு மனுஷன் கூட்டு வந்திருக்காரு. ஸோ அவரோட வாழ்க்கையில் அவர் எப்படி ஊழியத்துக்கு வந்தார்னு சொல்லி ஒரு சின்ன Testimony ஃபைவ் மினிட்ஸில் அவர் சொல்லி முடிப்பார். கடைசி அந்த சாட்சி நம்ம உற்சாகமாக கேட்போம். யாருக்காவது ஒரு மாதிரி டல்லாக இருக்கீங்களா? பரவாயில்ல, என்ன அவங்க சர்ச்சுக்கு இருக்கிறவங்களா கை தட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன ஃபைன், நல்லா கையை தட்டி நம்ம பாஸ்டர் கையில் நம்ம welcome பண்ணுவோம்.
கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அருமையான இந்த வேளையிலும் என்னை சாட்சியாய் நிறுத்தின தேவனுக்கு நன்றி சொல்கிறேன். அருமையான வாய்ப்பு கொடுத்த சகோதரர் ஸ்டீஃபன் அவர்களுக்கும் எல்லா ஊழியர்களுக்கும் விசுவாசிகளுக்கும் என்னுடைய நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். பிரசங்கம் கூட பண்ணிடலாம், சாட்சி சொல்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, ரொம்ப நாள் ஆச்சு. அல்லேலூயா. ஆனாலும் பிரதர் சொன்னாங்க, சொன்னதுலேருந்து ஒரு நல்ல இன்ஸ்பிரேஷன் கண்டிப்பாக சொல்லணும்னு ஆண்டவர் லீட் பண்ணார். அதனால் அது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உடுமலைப்பேட்டை அப்படிங்கிற இடத்துலேருந்து ஒரு பதினைந்து கிலோமீட்டர் அருகில் ஆர்ஜி புதூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் ஊழியம் செய்து வருகிறோம். இந்தியா வில்லேஜ் விஷன் அப்படிங்கிற ஸ்தாபனத்தின் கீழாக அருமையாய் ஆராதனை நடத்தின போதகர் அவர் தான் எங்களுடைய தலைமை போதகர். அவர் கீழாக நின்று கிராம பகுதியிலே ஊழியம் செய்யும்படி இன்றைக்கு அர்ப்பணித்து ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறோம். என்னுடைய சின்ன வயதிலிருந்து அப்பா வந்து விசுவாசியாக இருந்தாங்க, உடன் ஊழியராக இருந்தாங்க. அப்பொழுதே நான் பிறக்கிறதுக்கு முன்னாடியே என்னை ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்துட்டாங்க. நான் பிறந்ததுலேருந்து இன்றைக்கி நிறைய பேர் சர்ச்சுக்கு வரக்கே விருப்பம் இல்லை. ஆனால் எனக்கு சர்ச்சில் இருக்கிறதுக்கு மட்டும்தான் பிடிக்கும், வீட்டில் இருக்கிறது பிடிக்காது. எப்பயுமே சர்ச்சு தான், எப்பயுமே பாஸ்டர் தான், பாஸ்டர் கூட தான் இருப்பேன், பாஸ்டர் கூட தான் தூங்குவேன் அப்படிங்கிற ஒரு விருப்பம் என்னை அறியாமலேயே ஆலயத்திலே தான் இருந்தேன். பதினாலு வயதில் எனக்கு பதினாலு வயது இருக்கும் பொழுது அப்பா முழு நேரமாக ஊழியத்துக்கு அர்ப்பணித்து நாங்கள் இருந்த பொள்ளாச்சி பகுதியிலிருந்து உடுமலை பகுதியில் இப்போ இருக்கிற இடத்துக்கு அவங்க வந்தாங்க. அவங்க அங்கே போனாலும் நான் வர விருப்பம் இல்லை, நான் இங்கேயே தான் இருப்பேன், ஆலயத்திலே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரட்சிக்கப்பட்ட அந்த சபையிலேயே நான் இருந்தேன். ஆண்டவர் அங்கே ஊழியரோடு ஊழியருக்கு நிறைய பணிவிடை ஊழியங்களை செய்யும்படி எனக்கு கற்றுக் கொடுத்தார். ஒரு பாஸ்டர்னா எப்படி இருக்கணும், எப்படி பேசணும், எப்படி நடந்துக்கணும், அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை என்ன, அப்படி உங்க குடும்ப வாழ்க்கை என்ன அப்படின்னு சொல்லி பக்கத்தில் இருந்து குடும்பத்தோட ஊழியரோட ஒரு பிள்ளையாக இருந்து கற்றுக்கொள்ளும்படி ஆண்டவர் உதவி செய்தார். பதினாலு வயதில் எங்கள் அப்பா நீங்கள் மறுபடியும் இங்கே வா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்பொழுது ஆராதனை நடத்தின தலைமை போதகருடைய தகப்பனார் மறைந்த ரெவரண்ட் எஸ் ஆனந்தகுமார் ஐயா அவர்கள் என்னை அப்பொழுதிருந்து அவங்க கவனித்து வந்தாங்க. கவனித்து இவன் ஊழியத்தில் உங்களோட இவன் நிற்கணும் அப்படின்னு சொல்லி அப்போவே அவங்க திட்டம் பண்ணாங்க. அங்கேருந்த என்னை மறுபடியும் எங்கள் அப்பாவோட இணைத்தாங்க. இணைத்து ரெண்டு வருஷம் நான் அவங்களோட இருந்து கொண்டே இருந்தேன். வாலிப வயசு, அப்பாவோட இருந்தாலும் அந்த ஒரு ஒரு வருஷம் நான் ஆண்டவரை விட்டு கொஞ்சம் தூரமாக இருந்தேன். ஊழியங்களுக்கெல்லாம் வர்றதுக்கு எனக்கு அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏன்னா ரொம்ப உலகத்தில் மூழ்கிட்டேன். ஏன்னா முன்னே இருந்தது சபையிலே இருந்தேன், இப்போது ஊருக்கு வந்துட்டேன். அப்போது லெவன்த்து படிச்சுட்ருக்கிறேன். லெவன்த்து படித்து முடித்தப்போ இங்கேருந்து மதுரையிலேருந்து பாஸ்டர் அவங்க ஃபோன் பண்ணி, நீ உடனே கிளம்பி வாப்பா, நான் வந்து உன்னை bible காலேஜ் சேர்க்கணும் அப்படின்னாங்க. அப்போ நான் அடுத்து என்ன செய்யணும், டுவெல்த்து படிக்கணும், நான் லெவன்த்து. ஆனால் நான் கிளியராக தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா அந்த நாட்களிலிருந்தே ஒரு ஊழியர்களோடு இருந்தனால ஊழியர் பேசுகிறது தான் எனக்கு தேவனுடைய வார்த்தையாக இருந்தது. இப்போ அந்த அழைப்பை ஏற்று நான் ஸ்கூலை அப்படியே நிறுத்திட்டு, லெவன்த்தோடு நிறுத்திட்டு நான் உடனே இங்கே மதுரைக்கு வந்தேன். இங்கே தீக்கதிரில் தலைமை சபை இருக்குது. அங்கே இருந்து வேதாகம கல்லூரியை நான் கற்றுக்கொண்டிருந்தேன். ரொம்ப ஷார்ட்டாக சொல்லிடுறேன், நிறைய காரியங்கள் இருக்குது, நான் டக்கு டக்குன்னு போயிடுறேன். வேதாகம கல்லூரியை படித்த தேர்ட் இயர் மூன்றாவது வருஷம், எப்பொழுதும் ஒரு மாதத்துக்கு ஒரு முறை எங்களை அனுப்புவார் ஊழியத்து, அப்பாவோட அனுப்புவார். அங்கே போய் ஊழியத்தை செஞ்சுட்டு வருவேன். அன்னைக்கு பன்னிரெண்டாம் தேதி பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி பதிமூன்றாவது வருஷம் என்னைய அதே மாதிரி அப்பாவோட நீங்கள் போயிட்டு ஒரு ரெண்டு நாள் இருந்துட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. அதே போல் நான் போனேன். போன போன பன்னெண்டாம் தேதி நைட்டு போனேன். பதிமூணாம் தேதி பதிமூணாம் தேதி காலையில் முழுவதும் ரெஸ்ட்டு. பதிமூணாம் தேதி சாயங்காலம் அப்பா என்னை ஒரு இடத்துக்கு ஊழியத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. ஊழியத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே ஒரு சகோதரிக்காக, ரட்சிக்கப்படாத ஒரு சகோதரிக்காக ஜெபம் பண்ணிகிட்டு இருக்கும்போது சரி அந்த ஜெபத்தை முடிச்சிட்டோம். ஜெபத்தை முடித்து மறுபடியும் திரும்புகிறோம். அப்போ ஆலயம் முன்னாடி ரோட்டுக்கு முன்னாடி இருக்குது. அங்கே நிறுத்திட்டு அப்பா சொல்கிறாரு, ரொம்ப இருட்டாயிருச்சு, லைட்டு போட்டு வரலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ லைட்டு போடுறதுக்கு அவங்க உள்ளே போயிட்டார். நான் வெளியே நின்றிருந்தேன். அப்பொழுது ஒரு பெரிய ஒரு ஜீப் ஒன்று வந்து என்னை அடித்து விட்டு சென்றது. எல்லாரும் நினச்சாங்க செத்துருவேன் அப்படின்னு சொல்லி. ஆனாலும் ஆண்டவர் சாக விடலை. அல்லேலூயா, அல்லேலூயா. உங்கள் மேலே அழைப்பு இருந்துச்சுன்னா, நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாக இருந்தீங்கன்னா, சாத்தான் எத்தனை முறை தள்ளினாலும் விழுந்து போக மாட்டீர்கள். அல்லேலூயா. என்னுடைய கால் ஃப்ராக்சர், பயங்கரமான ஃப்ராக்சர். கால் வந்து முறிந்தது. முறிஞ்சு ரொம்ப தோளில் தான் என்னுடைய லெஃப்ட் கால் வந்து நின்றுச்சு. அங்கேருந்த ஊர்லேயே மிகப்பெரிய ஆக்சிடெண்ட் என்னோடய ஆக்சிடெண்ட் தான். அது ஆலயத்துக்கு முன்னாடியே நடந்தது. அங்கேருந்து வேக வேகமாக என்னை கோயம்புத்தூர் ஜிஹெச் கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே போயிட்டு ஒரு ரெண்டு நாள் இருந்தேன். ரெண்டு நாள் இருந்தப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அவங்க மாவு கட்டு போட்டு வச்சுருந்தனால உள்ளே இருந்த எல்லா சதையும் வந்து அழுகிருச்சு. எனக்கு எந்த ட்ரீட்மெண்ட் பண்ணல. அதுக்கப்புறம் அங்கேருந்து பொள்ளாச்சியில் தெரிஞ்ச ஹாஸ்பிட்டல் வரலான்ட்டு அங்கே வந்ததையும் அவங்க ஒரு நாள் ஃபுல்லாக வச்சுருக்காங்க. அடுத்த நாள் காலையில் சொல்லிட்டாங்க, இன்னும் ஒன் ஹவரில் இந்த தம்பிக்கு சர்ஜரி பண்ணலன்னா இந்த காலை வந்து எடுத்துடணும் அப்படின்னாங்க. உடனே வேக வேகமாக நாங்கள் மறுபடியும் கோயம்புத்தூருக்கே நாங்கள் போகலான்னு நினைக்கும் போது எங்கள் விசுவாசியோட அவங்க வந்திருக்காங்க. அவங்களுடைய சகோதரன் வந்து நிறுத்தி, என்னுடைய ஒய்ஃப் இங்கே பக்கத்தில் ஒரு ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிறாங்க, அங்கே நீங்கள் வந்து ஒரு டைம் மட்டும் காட்டிட்டு போங்க, ஒரு பத்து நிமிஷம் டைம் கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. நாங்கள் இருந்த அவசரத்தில் நமக்கு டைம் ஒரு மணி நேரம் தான் இருக்குது, போகிறதுக்கே ஒரு மணி நேரம், சரி இருந்தாலும் அவங்க சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு அங்கே போனோம். அங்கே நாங்கள் போகிறதுக்கு முன்னாடி எல்லா மருத்துவரை அவர் வந்து கூட்டிகிட்டு வந்து கெஞ்சி எல்லா டாக்டர்ஸ் எல்லா நர்சஸும் கீழே அவசர பிரிவில் இருந்தாங்க. என்னை பார்த்தாங்க. பார்த்துட்டு சொன்னாங்க, அவ்வளோதான் கால் செயல் இழந்துருச்சு, ஒன்றுமே முடியாது அப்படின்னு சொன்னாங்க. நானும் நினச்சிட்டேன், சரி அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எனக்கு கிராஸ் பண்ணும்போது அவருடைய கை விரல் வந்து என்னுடைய காலில் பட்டும்பொழுது நான் வந்து கத்துனேன். அப்போ என்ன கேட்டார், வலி இருக்கா? ஆமாம் வலி இருக்குது. அப்போ கொஞ்சம் சென்ஸ் இந்த தம்பிக்கு இருக்குது, நம்ம உடனே சர்ஜரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி என்னை சர்ஜரி பண்ணாங்க. சர்ஜரி பண்ணி கிட்டத்தட்ட இருபத்தெட்டு நாட்கள் மருத்துவமனையில் இருந்தேன். சரி அதுக்கப்புறம் ரெக்கவர் ஆயிரும், அதுக்கப்புறம் ரெக்கவர் ஆயிரும் அப்படின்னு சொல்லி நாட்கள் போயிட்டே இருந்துச்சு. ஆனால் என் காலை தரையில் வைக்கவே முடியல. கிட்டத்தட்ட மூன்றரை வருஷம் நான் பெட்லேயே இருந்தேன். என்னை சிகிச்சை பண்ண மருத்துவர் கடைசியாக சொன்ன வார்த்தை, இந்த தம்பி எதுக்குமே இல்லை, காட்டில் போய் உட்காந்து பார்க்குற ஏதாவது வேலை இருந்தால் அது கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் முழுவதும் நம்பிக்கை இழந்துட்டேன். உடனே வீட்டுக்கு வரேன். எந்த இது ஊழியத்துக்கு தான் அர்ப்பணிச்சிருக்கிறோம், ஆண்டவர் தான் அழைச்சாரு, போதகர் சொன்ன பேச்சை கேட்டு தான் வந்திருக்கிறோம், ஆனாலும் இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லி உள்ள நான் ஆண்டவரோட பேசிக்கிட்டே இருக்கிறேன். பேசிட்டு, ஆண்டவரே உங்களுக்கு நான் தேவைன்னா என்ன செய்யுங்க, என்னைய யூஸ் பண்ணுங்க, எந்த நிலையில் உங்களால் யூஸ் பண்ண முடியுமில்ல அப்படின்னு சொல்லி இந்த ஜெபத்தை செஞ்சுக்கிட்டு இருப்பேன். நான் அழுக ரொம்ப கஷ்டப்படுவேன். ஏன்னா நான் அழுதா என்னை சுற்றி இருக்கிற எல்லாரும், எங்கள் அப்பா விசுவாசிகள் உறவினர்லாம் இருந்தாங்க, அவங்க அழுதுருவாங்கன்ட்டு எல்லாரும் தூங்கின பின்னாடி நான் அதிகமாக அழுகிறது வந்து நைட்டில் தான். அப்படி அழுதுகிட்டே இருக்கும் பொழுது நான் அப்போ நினச்சிட்டு அவ்வளோதான் முடிஞ்சுன்னு. எனக்கு பிசியோலாம் பண்ணாங்க, அவங்களால எதையுமே செய்ய முடியல. நான் இரவில் ஜெபம் பண்ணிகிட்டு இருக்கும்போது எனக்கு நேராக வந்து பிசாசு வந்து நின்னான். அல்லேலூயா. ஆண்டவர் இல்லை, பிசாசு எனக்கு முன்னாடி வந்து நின்னான். நின்று அவன் சொன்னான், நான் வந்து உன்னை விட மாட்டேன், நான் உன்னை கொன்னே தீருவேன், உன் ஜீவனை எடுக்காமல் உன்னை விட மாட்டேன் அப்படின்னா. நான் அப்போ அதிகமாக ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டேன். அவன் பேசிக்கிட்டே இருக்கிறான், நான் லிட்ரலாக முன்னாடி வந்து நிற்கிறான், அவனுடைய சத்தம் என் காதில் கேட்குது, என் கால்கிட்ட நிற்கிறான். அப்போது நான் ஜெபம் பண்ணிட்டு ஒரு தீர்மானம் பண்ணேன், நம்ம இப்படியே இருந்தோம்னா கண்டிப்பாக பிசாசு நம்மளை என்ன செஞ்சிருவான், அழிச்சிருவான். ஆண்டவரே நான் உங்கள் ஊழியத்துக்கு என்ன செய்கிறேன், மறுபடியும் என்ன அர்ப்பணிக்கிறேன், என்னை யூஸ் பண்ணுங்க
அப்படின்னு சொல்லிட்டு நான் இருந்தேன். அப்போது சிறுவர் ஊழியத்தின் நிமித்தமாக எங்கள் தலைமை போதகர் அங்கே வந்தாங்க. அந்த பகுதிக்கு வந்து என்னை பார்க்கும்படி வந்தாங்க. வந்தப்போ நிறைய காரியங்களை சொன்னேன், அவ்வளோதான் முடிஞ்சுது. ஆனாலும் அவர் என்னை அழைச்சதை வந்து என் போதகர் மூலமாக ஆண்டவர் நிரூபணம் பண்ணார். அது வந்து அவருக்கு தெரியும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு விசுவாசியாக இருந்தீங்க, நீங்கள் ஒரு வாலிபராக இருந்தீங்கன்னா உங்கள் ஊழியத்துக்கு தெரியும் உங்கள் மேலே என்ன அழைப்பு இருக்குன்னு சொல்லி, உங்கள் உங்களை
நீங்கள் என்ன மாறி மாறணுங்கிறது போதகருக்கு தெரியும். அப்போ அவர் வந்து சொன்னார், இப்போ வேணாம்ப்பா, நான் உன்னை மதுரையில் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு என்ன செய்கிறேன், கூட்டிகிட்டு போகிறேன், ஒரு டைம் செக் பண்ணி பார்ப்போம், கண்டிப்பாக நீங்கள் இப்படி இருக்கிறது ஆண்டவருக்கு சித்தமே இல்லைன்னு சொன்னாங்க. நான் நிறைய பணங்கள் செலவு பண்ணிட்டேன், ஊழியத்தில் தான் இருந்தோம். எங்கள் சொந்த ஊர்லேருந்து வரும்போது இந்த கையில் இப்போ ஒரு ஒரு சாக்கில் பாத்திரங்களும் இந்த கையில் ஒரு ஒரு பேக்கில் துணியை எடுத்துகிட்டு தான் எங்கள் அப்பா போனாங்க. அங்கே வீடு எல்லாமே இருந்துச்சு, ஆனால் விட்டுட்டு அழைப்பு கிடச்சின்னு போனோம். அப்போ தான் ஊழியத்தை ஆரம்பிச்சிருக்கிறோம். நிறைய பணங்களை கடன் வாங்கி கடன் வாங்கி ரொம்ப ஓஞ்சு போயிட்டோம், என்ன செய்ய போகிறேன்னு. நான் அப்பாட்ட சொன்னது ஒன்றே ஒன்று தான், அப்பா என்னை விட்டுரு, என்னை நீ செலவே என்ன செய்யாத பண்ணாத, ஆண்டவர் எனக்கு தேவைன்னா யூஸ் பண்ணட்டும், எனக்கு எந்த மருத்துவ செலவும் பண்ணாத அப்படி. டைம் ஆயிடுச்சோ, சீக்கிரம் முடித்தார். அப்போ அப்போ என்ன செஞ்சாங்க, நான் உடனே சொல்லிட்டேன். அப்போ பாஸ்டர் வந்து இங்கேருந்து என்னை மதுரை கூட்டிகிட்டு வந்தாங்க. இங்கே கேபூத்தில் இருக்கிற முத்துவேல் எம்ஐஓடி ஹாஸ்பிட்டல் அங்கே என்னை கூட்டிகிட்டு வந்தாங்க. மூன்றரை வருஷம், கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் இங்கே வந்து சிகிச்சை பண்ணாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, உங்களை எனக்கு மாவுக்கட்டு வந்து கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக மாவுக்கட்டு இருந்துச்சு. அப்போ அவங்க கேட்டாங்க, யார் உனக்கு இந்த மாதிரி உனக்கு ஒரு சிகிச்சை பண்ணது? மாவுக்கட்டு மூணு மாதத்தில் என்ன செய்யணும், அவுத்தணும், உனக்கு ரெண்டு வருஷமாக போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி என்னை அவங்க மறுபடியும் சிகிச்சை செஞ்சு என்னை காலை ஊண்டி நடக்கணும்னு சொல்லி நிறைய ட்ரை பண்ணாங்க. நானும் ஜெபம் பண்ணேன். நான் அப்பாட்ட சொன்ன ஒரே விஷயம், மறுபடியும் என்னை ஆலயத்தை கூப்பிட்டாங்க. நான் அப்பாட்ட சொன்ன ஒரே விஷயம், நான் மறுபடியும் நான் அந்த சபைக்கு வருவேன்னா நான் காலை ஊண்டி தான் வருவேன், இல்லைன்னா நான் வரமாட்டேன் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா புதிய ஆத்துமாக்கள் நம்மளை பார்த்தா என்ன செஞ்சிடும், அவங்களுக்கு விசுவாசம் வரணும். ஆனால் இப்படி அவங்க மகனுக்கு ஆயிடுச்சேன்னு சொல்லி இது எங்கள் விதத்தில் நம்ம ஊழியத்தை பாதிச்சிடக்கூடாதுன்னு நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தேன். இதை நான் சொல்லும்போது அந்த ஆக்சிடெண்ட் ஆன சமயத்தில் சொன்னேன். கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டரை வருஷம் மூணு வருஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இங்கே தான் கிட்டத்தட்ட ஆறு மாதங்களாக என்னைய மதுரையில் ஆஃபீஸில் பாஸ்டருடைய வீட்லேயே வைத்து, அம்மா இங்கே இருக்காங்க, ஒவ்வொரு நாளும் காலையில் எனக்கு அஞ்சு மணிக்கு ஆப்பிள் ஜூஸ் வந்துடும், ஒரு நாள் கூட தவறாது. ஆறு மாதம் ஆறு மாதம் அவங்க இதெல்லாம் நீங்கள் நான் சொல்லும்போது நீங்கள் தெரிஞ்சுக்கணும், ஒரு போதகர் அழைப்பு பெற்ற தரிசனம் பெற்றிருக்கிற ஒரு ஆத்மாவின் மீது எவ்வளோ கவனமாக இருக்காங்கன்னு சொல்லி இவங்கெல்லாம் பண்ணுறது நிமித்தமே எனக்கு ரொம்ப உற்சாகம். நான் விசுவாசத்தில் சோர்ந்து போகவே இல்லை. மீண்டுமா என்னை புதுப்பிக்க செய்தார். ஒரு நாள் பாஸ்டர் கூப்பிட்டாரு, எப்பா நீ ரூம்லேயே இருக்க, நீ வா. அவங்க வான்னு சொல்லும்போது லெஃப்ட் சைடு ஸ்டிக்கை ஊனி நான் நடக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்போது என்னை கூட்டிகிட்டு போகிறாங்க. ஃபஸ்ட் டைம் அப்போ தான் நான் அந்த மூன்றரை வருஷத்துக்கு அப்புறம் உலகத்தையே பார்க்குறத போல் நான் வெளியே வரேன். வெளியே வந்து அந்த எதுக்கு என்னை கூப்பிட்டாங்க அப்படின்னா, உங்கள் சபையில் ஆண்டு விழா இருக்குது வா அப்படின்னு சொல்லி. ஃபஸ்ட்டு நான் தயங்கினேன். சரி நம்ம வந்து வண்டிக்குள்ளேயே என்ன செஞ்சுருவோம், உட்காந்து கேட்டுக்குவோம், வெளியே போகக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஆனால் பாஸ்டர் இறங்கிட்டு இப்படி சுற்றி வந்து டோரை திறந்து நீ இறங்கி வா அப்படின்னு சொன்னாங்க. நான் இறங்கி ரெண்டு ஸ்டெப் மூணு ஸ்டெப்பு நடக்கும்போது ஆண்டவர் எனக்கு ஞாபகப்படுத்தினார், நீ அன்னைக்கு சொன்ன இல்லை காலை ஊண்டி தான் அந்த சபைக்கு வருவேன்னு சொல்லி அதை நிரூபணப்படுத்தினார். கரங்களை தட்டி ஆண்டவர் மகிமைப்படுத்துவோமா? அதற்கு பின்பாக அங்கே இருந்து ஊழியம் செய்யும்படி ஆண்டவர் ஒப்பு கொடுக்க வைத்தார். என்னுடைய ஆவிக்குரிய தகப்பன் மறைந்த ரெவரண்ட் எஸ் ஆனந்தகுமார் ஐயாவின் மூலமாய் ஒவ்வொரு நாளும் பயிற்சி பெற ஆண்டவர் உதவி செய்தார். நான் ஃப்ராக்சரில் இருந்தாலும் நான் கட்டு போட்டிருந்தாலும் என்னை சும்மா இருக்க விட மாட்டார். சர்ச்சு இங்கே நடந்துகிட்ருக்கும், சைடில் என் காலில் இன்னொரு சேர் வச்சு பேடு வாசிட்டு இருப்பேன். நீ சும்மா இருந்துடக்கூடாது, நீ சும்மா இருந்துடக்கூடாது அப்படின்னு என் விசுவாசத்தை ஒவ்வொரு நாளும் என்னை புதுப்பிச்சு கொண்டே இருந்தார். ஒவ்வொரு நாளும் எனக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டே இருந்தார்.
என் மேலே இருந்த அந்த அபிஷேகத்தை மேலும் மேலும் வளர்க்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அவங்க மூலமாக நான் உற்சாகப்படுத்தப்பட்டேன். இன்றைக்கு என் தகப்பனார் கூட அந்த இடத்துல ஊழியம் செய்யும்படி நிறைய சாட்சிகள் இருக்குது. அந்த ஃபஸ்ட் டைம் அந்த பிளேஸுக்கு நாங்கள் ஊழியத்துக்கு போகும்போதே ஒரு ஸ்பிரிட்டு தான் அது இன்ன வரைக்கும் நான் சொல்ல முடியும். என்னை கீழே தள்ளி விட்டுருச்சு, லிட்டரலாக கீழே தள்ளி விட்டு இந்த தாடை எலும்பு தாடை ஒடிஞ்சு ரத்தமாக ஒழுகுச்சு. அப்போ எங்கள் அப்பா வண்டியிலேருந்து கிளம்பி ஆப்போசிட்டில் வராரு. ஃபஸ்ட் டைம் அந்த ஊழிய அந்த இடத்துக்கு போகும்போது அப்போ சொன்னாங்க, இப்போ கூட இருந்த பாஸ் சொன்னார், ஏதோ ஒன்று என்ன செய்யுது நம்மளை தடுக்குது, நம்ம போய் ஆகணும் அப்படின்னாங்க. இரண்டாவது ஊழியத்தில் ஆரம்பித்த ஸ்டேஜில் பிசாசு தள்ளி இவ்வளோ பெரிய ஒரு விபத்தை ஏற்படுத்தினா. ஆனாலும் பாருங்கள், ஆண்டவருடைய தரிசனம் ஒரு மனிதனின் மீது இருந்த நாள் இம்மட்டும் ஆண்டவர் நடத்துகிறார், இம்மட்டும் அதிசயமாய் நடத்துகிறார். இம்மட்டும் என் தகப்பனார் கூட ஊழியம் செய்யும்படி ஒரு நூறு ஆத்துமாக்களுக்கு போதித்து நடத்தும்படி கடந்த ரெண்டு வருஷமாக அப்பா ஃபுல் சர்ச்சை நீ டேக் ஓவர் பண்ணுன்னு சொல்லிட்டு மற்ற இரண்டு சபைகளை பார்க்க போயிட்டாங்க. அந்த சபையை நடத்தும்படி ஆண்டவர் உதவி செய்திருக்கிறார். அல்லேலூயா. நான் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணேன், ஆண்டவரே நின்று பிரசங்கம் பண்ணுறதுக்கு எனக்கு பலன் கொடுங்க. பாஸ்டர் சொன்னார், டேய் நீ உட்காந்து பிரசங்கம் பண்ண போதும். இல்லை இல்லை நான் உட்கார மாட்டேன், நான் ரொம்ப நேரம்னா என் கால் வந்து அப்போ ரொம்ப வீங்கிரும், இல்லை நான் நின்று தான் ஆண்டவரை நிற்கிறதுக்கு பலன் கொடுங்கன்னு கேட்டேன். ஆண்டவர் நடக்கவே பலன் கொடுத்தாரு. வாகனம் ஓட்டும்படி உதவி செய்தார். எல்லா காரியங்களும் எனக்கு அதிசயமாய் நடத்தினார். இம்மட்டும் அவர் நடத்தினார். எனக்கு திருமண வாழ்க்கையை ஆசீர்வதித்தார். நல்ல ஒரு மகனை கொடுத்திருக்கிறார். நேசிக்கிற விசுவாச குடும்பங்களை கொடுத்திருக்கிறார். இம்மட்டும் அவர் என் மீது வைத்திருக்கிற தரிசனத்தை நிறைவேற்றி வருகிறார். அது காரணம் ஒன்றே ஒன்று தான், ஏற்பட்ட எல்லா பிரச்சனையின் மத்தியில் நான் ஆண்டவரை விடவே இல்லை, பற்றி கொண்டேன். என்னுடைய என்னுடைய போதகர் சொன்ன வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்தேன். என் மீது இருக்கிற தரிசனத்திற்கு என்னை அர்ப்பணித்தேன். ஒருவேளை இந்த நாளில் நீங்கள் ஏதாவது உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு காரியத்தில் ஆண்டவருக்காக செயல்படணும்னு நீங்கள் அர்ப்பணிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக தரிசனம் பல உள்ள மரத்தில் தான் கல் வருங்கிற மாதிரி தரிசனம் பெற்றவருக்கு மீது தான் அநேக போராட்டங்கள் வரும். ஆனால் தரிசனத்தை தந்தவர் மீண்டும் உங்களை இழுத்து நிறுத்துவார். அல்லேலூயா, அல்லேலூயா. அவருடைய தரிசனம் உங்கள் மேலே இருந்துச்சு அப்படின்னா ஏசாயா நாற்பத்தெட்டு பத்து, இதோ உன்னை புடமிட்டேன், ஆனாலும் வெள்ளியை போலல்ல உபத்திரவத்தின் குகையிலே உன்னை தெரிந்து கொண்டேன். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது தொண்ணூற்றி ஏழு, நான் உபத்திரவப்பட்டது நல்லது, அதனாலும் உமது பிரமாணங்களை இன்ன வரைக்கும் அந்த ஒரு பிரச்சனையிலேருந்து வந்தனால இப்போ ஏன் இனிமே எத்தனை பிரச்சனை வந்தாலும் ஆண்டவருக்காக செயல்படும்படியான வைராக்கியத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. தொடர்ந்து ஊழியங்களை செய்து கொண்டிருக்கிறோம். அறியாத கிராம மத்தி கிராம ஜனங்கள் மத்தியிலே ஆண்டவர் சாட்சியாய் நிறுத்தியிருக்கிறார். என்னை பார்க்குறவங்களுக்கெல்லாம் நான் இன்னைக்கு சாட்சியாக சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் வைத்திருக்கிறார். தொடர்ந்து இந்த ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் ரெடி பண்ணுறாரு. ஒவ்வொரு நாளும் ஊழியத்தை விரிவாக்கி கொண்டிருக்கிறார். கடந்த ஜனவரி மாதம் வாலிபர்களை குறித்ததான ஒரு தெளிவான தரிசனத்தை கொடுத்தார். ஒருவேளை இது நம்ம உணர்ச்சியில் தான் உண்டாகுதான்னு நினச்சேன். இல்லை, நிச்சயமாக இல்லை. ஆண்டவருடைய தரிசனம் அந்த பகுதியில் ஒரு வாலிபர் கூடுகை தொடர் முறையில் இரண்டு மாதத்துக்கு ஒரு முறை செய்யணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் ஒரு திட்டத்தை கொடுத்தார். அதன்படி இரண்டு கூட்டங்களை நடத்தும்படி ஆண்டவர் உதவி செய்தார். கிட்டத்தட்ட நூற்றி எழுபது வாலிபர்கள் கலந்து கொண்டாங்க. நூறுக்கும் மேற்பட்டவர்கள் அறியப்படாத வாலிபர்கள். அவங்கெல்லாம் உள்ளே வரதே பெருசு. அவன் எட்டு மணி நேரம் உட்காந்து ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டிருக்கிறான். அதில் ஒரு குடும்பமும் ரட்சிக்கப்பட்டிருக்கிறது. ஒன்றே ஒன்று தான் நான் சொல்கிறேன், நீங்கள் ஆண்டவருக்கு தேவை. உங்களை நீங்கள் அர்ப்பணிச்சிங்கன்னா போதும், எத்தனை பிரச்சனை வந்தாலும் மறுபடியும் உங்களை அந்த ஸ்தானத்தில் நிறுத்துவார். மோசேவினுடைய ஊழியம் அங்கே நின்று விடவில்லை, யோசுவாவை எழுப்பி தொடர செய்தார். அதே போல உங்கள் மீது தரிசனத்தை கொடுத்த ஆண்டவர் உங்களை கொண்டு அதை தொடர செய்வார். ஒரே ஒரு பாடலை மட்டும் பாடி நிறைவு செய்வோம். சின்னஞ்சிறு வயதினிலே என்னை நீர் தெரிந்தெடுத்தீர், சிதைந்த என் வாழ்வை சிங்காரமாக்கிவிட்டீர். சின்னஞ்சிறு வயதினிலே என்னை நீர் தெரிந்தெடுத்தீர், சிதைந்த என் வாழ்வை சிங்காரமாக்கிவிட்டீர். சிலுவையே என்றென்றும் எனது மேன்மையே, சிந்தை குளிர பாடுவேன் இந்த அன்பையே. சிலுவையே என்றென்றும் எனது மேன்மையே, சிந்தை குளிர பாடுவேன் இந்த அன்பையே. உம்மை தேடி தேடி உள்ளம் ஏங்குதே, உம்மை தேடி தேடி உள்ளம் ஏங்குதே. ஏசையா எந்த நேசையா, என் இதயமெல்லாம் உம்மை தேடுதையா. ஆசையாய் இன்னும் ஆசையாய் என் உள்ளமெல்லாம் உம்மை பாடுதையா. ஊழியனானதும் உமது கிருபைதான், ஊழியம் செய்வதும் உமது கிருபைதான். ஊழியம் நான் உமது கிருபைதான், ஊழியம் செய்வதும் உமது கிருபைதான். ஆசையாய் ஆசையாய் தொடர்ந்து ஓடுவே, நேசமாய் நேசமாய் உம் சமூகம் சேருவே. ஆசையாய் ஆசையாய் தொடர்ந்து ஓடுவே, நேசமாய் நேசமாய் உம் சமூகம் சேருவே. உம்மை தேடி தேடி உள்ளம் ஏங்குதே. ஏசையா எந்த நேசையா, என் இதயமெல்லாம் உம்மை பாடுதையா. ஆசையாய் இன்னும் ஆசை.